வணக்கம். முருகப்பெருமானின் திருவருளால் இன்று நாம் காண இருப்பது திருப்புகழ் பாடல் பதினான்கு. சருவும்படி வந்தனன் இங்கித மதனின்றிட அம்புலி யுஞ்சுடு தழல்கொண்டிட மங்கையர் கண்களின் வசமாகி சயிலங்கொளு மன்றல் பொருந்திய பொழிலின்பயில் தென்றலும் ஒன்றிய தடவஞ்சுனை துன்றியெ ழுந்திட திறமாவே. இரவும்பகல் அந்தியு நின்றிடு குயில்வந்திசை தெந்தன என்றிட இருகண்கள் துயின்றிட லின்றியும் அயர்வாகி இவணெஞ்சுப தன்பதன் என்றிட மயல்கொண்டு வருந்திய வஞ்சகன் இனியுன்றன் மலர்ந்திலங் கும்பதம் அடைவேனோ. திருவொன்றிவி ளங்கிய அண்டர்கள் மனையின்தயிர் உண்டவன் எண்டிசை திகழும்புகழ் கொண்டவன் வண்டமிழ் பயில்வோர்பின் திரிகின்றவன் மஞ்சுநி றம்புனை பவன்மிஞ்சுதி றங்கொள வென்றடல் செயதுங்க முகுந்தன் மகிழ்ந்தருள் மருகோனே. மருவுங்கடல் துந்திமி யுங்குட முழவங்கள் குமின்குமி னென்றிட வளமொன்றிய செந்திலில் வந்தருள் முருகோனே. மதியுங்கதி ரும்புய லுந்தின மறுகும்படி அண்டம் இலங்கிட வளர்கின்ற பரங்கிரி வந்தருள் பெருமாளே. இந்த திருப்புகழ் பாடல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா அந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். Muruganum Naanum சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த திருப்புகழோட முழு வரிகளும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, வேணுங்கிறவங்க பார்த்துக்கோங்க. Thanks for வாட்சிங்.